வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. இன்னைக்கு மார்கழி முப்பதாம் தேதிங்க. கோவை பழனி அருள்மிகு பழனியாண்டவ பெருமான் உள்ளிட்ட திருக்கோயில்களுக்கு வரக்கூடிய பக்த கோடி பெருமக்களுக்கு அருட்பிரசாதம் தயாராகிட்டு இருக்குது. எப்பவும் போல தேவராஜ் மாமா நாலே முக்காலுக்கு வந்து சக்கரை பொங்கல் தயார் பண்ணிட்டாரு. ஜல்லிக்கட்டு தலைவர் நேற்று ஒரு புரோகிராமுக்கு போயிட்டு இன்னைக்கு தான் மறுபடி வந்திருக்கிறாரு. பாருங்க, இப்போ வந்து எல்லாம் சக்கரை பொங்கலுக்கு மாமனுக்கு எல்லாம் ஹெல்ப் எல்லாம் பண்ணி இப்போ நெய் ஊற்றிட்டார். அடாடாடாடாடாடா மாமா, என்ன பண்ணி சக்கரை பொங்கல்ல உங்களை அடிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க மாமா.
ஏ எப்படிங்க? ஆள் இல்லைங்க.
கலரே பார்த்தா சாப்பிடணும் போல் இருக்குது வாங்க.
தலை வேலை நிற்குது பாருங்க.
ஆ அப்படியே நெய் அப்படியே தலை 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 முதக்குதான் சும்மாவா ஏனுங்க. ஆ இந்த பக்கம் காடையூர் மாப்பிள்ளை சீரக சாதம் இன்னைக்கு சீரக சாதத்துக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. பேராசிரியர் அதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கிறாரு. நம்ம தர்மராஜ் மாப்பிள்ளை, கௌரி சங்கர், மாணிக்கம், பன்னீர் இவங்கெல்லாம் இதுக்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் முன்னேற்பாடுகளை இரவே செஞ்சு வச்சுட்டாங்க. மாப்பிள்ளை, என்ன சீரக சாதம் இப்போவே மணக்குதா? பிரியாணி மாதிரி மணக்குதுங்க மாப்பிள்ளை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. பால்கார் மாம் வந்தாச்சு. ஆ பொவோத்து நல்லா அடிக்குதுங்க மாமா.
இன்னைக்கு கடைசி, இன்னைக்கு ஃபைனல்.
ஆ பால்கார மாமா இன்னைக்கு மார்கழி முப்பது நாள் பா பால் ஊற்றியாச்சு. இன்னைக்கு முப்பதாவது நாளுங்க மாமா. ரொம்ப நன்றிங்க மாமா. ஆ
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
ஆ ஆ
யாதும் இருக்க வேண்டும் இடத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியம் கருடன் சொன்னது.
ஆமா ஆ போதுமா. ஆ காஃபி தயாராகுதுங்க பாருங்க. தேவராஜ் மாமா காஃபி வைக்கிறார். அவர் குடிக்கிறது இல்லை, இருந்தாலும் அவர் கைப்பக்குவத்தில் காஃபி குடிக்கணும்னு நாங்கள் காத்துட்ருக்கிறோம். ஆ மாமா, இது என்ன சர்க்கரையா இல்லை காப்பி தூளா? கரும்பு சர்க்கரை நாங்க இருக்கட்டே. ஆ அடாடா, காப்பி தூள் போட்டது குப்பு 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 குப்புன்னு மனம் வருது பாருங்க. ஆ சூப்பருங்க மாமா. ம் பாருங்க, ஃபில்டர் காப்பி தயாராகிடுது. வாங்கல்ல காப்பி குடிக்கலாம்.